நம்ம வந்து மத்திய அரசினுடைய திட்டத்தில் ஒரு ஏழு லட்சம் ரூபா மானியம் வந்து நம்ம இந்த பண்ணைக்காக வந்து நம்ம வந்து பண்ணி கொடுத்தோம். ஸோ இதோட திட்ட மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட ஒரு ஒரு கோடி பக்கம் திட்ட மதிப்பு. பட் இது வந்து மானியம் வந்து பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு லட்சம் ரூபா வரைக்கும் மானியம் வந்து கிடைக்குங்க. இது ஈஸி செட்டுக்கு மட்டும் இல்லை, சாதாரணமாக வைக்கக்கூடிய கோழி பண்ணைக்கும்.
கோழி பண்ணைக்கு நம்ம எக்யூப்மெண்ட்ஸுக்கும் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் மிங்கிள் பண்ணி தான் யூஸ் பண்ணியிருக்குங்க. நம்ம அது ஓவரால் எஸ்டிமேட் பார்த்தீங்கன்னா அது ஒரு கோடி முப்பது லட்சம் ரூபாய்ங்க. அதில் ஏழு லட்ச ரூபா நம்ம மிங்கிள் பண்ணி தான் யூஸ் பண்ணியிருக்குங்க.
வணக்கம் நேயர்களே, இது இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸி செட்டுங்க, கோழி பண்ணை. இது வந்து என்விரான்மெண்டல் கண்ட்ரோல்டு செட்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மத்திய அரசினுடைய திட்டத்தில் முப்பத்தஞ்சு சதவீதம் மானியம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு லட்சம் ரூபா மானியத்தில் நம்ம இந்த பண்ணை வந்து நம்ம பண்ணி கொடுத்தோம். ஸோ இந்த பண்ணை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம அந்த ஸ்கீமை பற்றி நான் சொல்லிடுறேன். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசினுடைய எம்எஸ்எம்இ மினிஸ்ட்ரியினுடைய ஸ்கீம் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா கால்நடை வளர்ப்பு, அது போக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோழி வளர்ப்பு. கோழி வந்து பிராய்லர் மட்டும் இல்லை, நம்ம நாட்டுக்கோழி பண்ணலாம், காடை வளர்க்கலாம், வான்கோழி பண்ணலாம், வாத்து வளர்த்தலாம். இந்த மாதிரி இது எல்லாமே வந்து இந்த திட்டத்துல வந்து பண்ண முடியும். இதுதான் வந்து அந்த ஈஸி செட்டுன்னு சொல்றது, என்விரான்மெண்டல் கண்ட்ரோல் கண்ட்ரோல்டு செட்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது நார்மல் கோழி பண்ண மாதிரி இல்லை, இது கொஞ்சம் அட்வான்ஸ்டு. இது எல்லாமே அந்த டெம்பரேச்சர் வந்து கண்ட்ரோல் பண்ற மாதிரி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து ஒரு இருபத்தஞ்சாயிரம் கோழியினுடைய கெப்பாசிட்டிங்க இது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மத்திய அரசினுடைய திட்டத்தில் ஒரு ஏழு லட்சம் ரூபா மானியம் வந்து நம்ம இந்த பண்ணைக்காக வந்து நம்ம வந்து பண்ணி கொடுத்தோம். ஸோ இதோட திட்ட மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட ஒரு ஒரு கோடி பக்கம் திட்ட மதிப்பு. பட் இது வந்து மானியம் வந்து பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு லட்சம் ரூபா வரைக்கும் மானியம் வந்து கிடைக்குங்க. இது ஈஸி செட்டுக்கு மட்டும் இல்லை, சாதாரணமாக வைக்கக்கூடிய கோழி பண்ணைக்கும் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஏழு லட்சம் ரூபா வரைக்கும் மானியம் கிடைக்கும். அதாவது சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ஒரு இருபது லட்சம் ரூபா திட்ட மதிப்பு வரைக்கும் உள்ள ப்ராஜெக்ட்டுக்கு ஏழு லட்சம் ரூபா மானியம். அதாவது முப்பத்தஞ்சு சதவீதம் மானியங்க. இருபது இருபது லட்சத்துக்கு முப்பத்தஞ்சு சதவீதம் மானியம். அதுக்கு மேலே எவ்வளவு போனாலும் அந்த இருபது ஏழு லட்சம் ரூபா மானியம் மட்டும்தான் இந்த மாதிரி ஸ்கீம்ஸுக்கு, இந்த மாதிரி தொழிலுக்கு கிடைக்கும். ஒன்று. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது யா என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னா நம்ம வந்து பிராய்லர் கோழி வளர்த்தலாம், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு நாட்டுக்கோழி வளர்த்தலாம், காடை வளர்த்தலாம், வான்கோழி வளர்த்தலாம், வாத்து வளர்த்தலாம். இந்த மாதிரி இது எல்லாமே எல்லா பேர்ட்ஸினுடைய இதுவுமே இந்த இந்த ஸ்கீம்ல வந்து பண்ணலாங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது யாராருக்கெல்லாம் எலிஜிபிலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆயிருக்கணும். ஸோ அப்பர் ஏஜ் லிமிட் யார் எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். அதே மாதிரி ஆண் பெண் இருபாலினர் யார் வேணாலும் இதில் வந்து பண்ணலாம். அதே மாதிரி கம்யூனிட்டி ஜாதியினுடைய அடிப்படையா இல்லை கம்யூனிட்டியினுடைய அடிப்படையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா S C, S T, B C, O B C, M B C, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து முப்பத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் மானியம் வந்து கிடைக்கும். அதாவது நான் சொன்னது இருபது லட்சம் வரைக்கும் உள்ள ப்ராஜெக்ட்டுக்கு முப்பத்தஞ்சு சதவீதம் மானியம், ஏழு லட்சம் ரூபா மானியம். அதுக்கு மேலே எவ்வளோ போனாலும் ஏழு லட்சம் ரூபா மானியம் தான் அதிகபட்சம் மானியம். இது ஒண்ணுங்க. இன்னொன்று, இந்த கம்யூனிட்டி அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா மானியம் வந்து ரெண்டா பிரிக்கிறாங்க. இது ஃபார்வேர்டு கம்யூனிட்டி அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து அதாவது ஐயர் அந்த மாதிரி கம்யூனிட்டி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருபத்தஞ்சு சதவீதம் மானியம் கிடைக்கும். அதுவே ஃபார்வேர்டு கம்யூனிட்டிலேயே உமனா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு முப்பத்தஞ்சு சதவீதம் மானியம் கிடைக்குங்க. இது இப்போ நம்ம இந்த ஸ்கீம்ல வந்து என்னென்ன கவர் ஆகுங்கிறதும் நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த மாதிரி ஷெட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் ஒர்க் பண்றது, அதுக்கப்புறம் நீங்க சிவில் ஒர்க்கு, அப்புறம் பேர்ட்ஸ் வாங்குறது, இந்த மாதிரி இது எல்லாமே இப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபீடு செட்டப் பண்றது, வாட்டர் பைப் லைன் சிஸ்டம், இந்த மாதிரி இது எல்லாமே வந்து சப்சிடி ஸ்கீம்ல வந்து கவர் ஆகுங்க. இன்னொன்று நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து பிராய்லருக்கு மட்டும் கிடையாது. இது வந்து வான்கோழி, நாட்டுக்கோழி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காடை, வாத்து, இந்த மாதிரி இது எல்லாமே வந்து இந்த திட்டத்துல வந்து நம்ம வந்து பயன்பட்டுருக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ப்ராசஸ் வந்து எப்படி ஆகுங்கிறத நான் சொல்றேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ப்ராசஸ் வந்து என்ன அப்படின்னா, நம்ம ஃபர்ஸ்ட் வந்து கவர்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணுவோம். கவர்மெண்ட்ல இருந்து அப்ரூவ் ஆச்சு அப்படின்னா அடுத்தது உங்க அப்ளிகேஷன் வந்து பேங்க்குக்கு ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. பேங்க் வந்து லோன் கொடுக்கும். அதுக்கப்புறம் நீங்க இந்த ஷெட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றது, எக்யூப்மெண்ட்ஸ் வாங்குறது, இதெல்லாம் நீங்க அதுக்கப்புறம் செட்டப் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். பட் நம்ம இதுல என்ன ஒரே ஒரு இது முதல்ல செய்யணும் அப்படின்னா, நம்ம கவர்மெண்ட்டுக்கு அப்ளை பண்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பேங்க்ல வந்து லோனுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஒரு டைம் நீங்க வந்து பேசிடணும். எதுக்காக அப்படின்னா நம்ம கவர்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணி அங்கிருந்து அப்ரூவ் ஆகி பேங்க்குக்கு வந்ததுக்கு அப்புறம் பேங்க்கு கூட வந்து ரிஜெக்ட் பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு சிபில் ஸ்கோர் பிரச்சனை இருக்கலாம், இல்ல கொலாட்ரல் கொடுக்க சொத்து அடமானம் கொடுக்கறதுல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம். ஸோ அதனால வேரியஸ் ரீசன்ஸ்ல பேங்க்கு கூட வந்து ரிஜெக்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம கவர்மெண்ட்டுக்கு அப்ளை பண்றதுக்கு முன்னாடியே ஃபர்ஸ்ட் வந்து நீங்க வந்து பேங்க்ல வந்து முன்கூட்டியே வந்து ஒரு ஒரு ஒப்புதல் வாங்கிக்கிறது நல்லதுங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மானியம் எப்போ வரும் அப்படிங்கறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லோன் ரிலீஸ் ஆனதுல இருந்து ஒரு ஆறு மாசத்துல ஆறு மாசத்துக்குள்ள வந்து பேங்க்குக்கு வந்து மானியம் வந்து வந்துருங்க. ஸோ இது வந்து முப்பத்தஞ்சு சதவீத மானியம், அதான் ஏழு லட்சம் ரூபா வரைக்கும் மானியம் இருக்குது. என்னைக்கு வந்து மானியம் வந்து உங்க பேங்க்குக்கு வருதோ அன்னையிலிருந்து அந்த கடன் அமௌண்ட்டுக்கு உங்களுக்கு வந்து வட்டி வராது. மீதி உள்ள அமௌண்ட்டுக்கு மட்டும் வட்டி கட்டுவீங்க.
மூணு வருஷம் வந்து உங்க பேங்க் கஸ்டடியில அந்த மானியம் இருக்கும். மூணு வருஷம் கழிச்சு தான் உங்க லோன் அக்கௌண்ட்ல போட்டு இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி க்ளோஸ் பண்ணுவாங்க. இப்போ நான் அந்த ப்ராசஸ் வந்து எப்படிங்கிறத சொல்லிடுறேன். இப்போ முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட்டுக்கு தான் அப்ளை பண்ணுவோம். கவர்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் உங்க அப்ளிகேஷன் வந்து அப்ரூவ் ஆகி அடுத்தது லோன் நம்ம எந்த பேங்க்ல லோன் வாங்க போறோமோ அந்த பேங்க்குக்கு உங்க அப்ளிகேஷன் வந்து ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பேங்க் வந்து உங்களுக்கு லோன் கொடுக்கும். லோன் வாங்கி நீங்க வந்து இந்த ஷெட்டு போடுறது, இந்த எக்யூப்மெண்ட்ஸ் வாங்குறது, அதுக்கப்புறம் அந்த பேர்ட்ஸ் வாங்குறது, இதெல்லாம் நீங்க அதுக்கப்புறம் வந்து நீங்க பண்ணிக்கலாம். பட் நம்ம கவர்மெண்ட்டுக்கு அப்ளை பண்றதுக்கு முன்னாடியே நம்ம முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நீங்க பேங்க்ல வந்து ஒரு ஒப்புதல் வாங்கிக்கணும். எதுக்காக அப்படின்னா, டிபார்ட்மெண்ட்ல இருந்து அப்ளிகேஷன் அப்ரூவ் ஆகி பேங்க்குக்கு வந்ததுக்கு அப்புறம் பேங்க்கு கூட உங்க அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணலாம். சிபில் ஸ்கோர் பிரச்சனை இருக்கு, இல்ல சொத்து அடமானம் கொடுக்கறதுல ஏதாவது சிக்கல் இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேசஸ்ல பேங்க் கூட வந்து ரிஜெக்ட் பண்ணலாம். அதனால முன்கூட்டியே நம்ம அப்ளை பண்றதுக்கு முன்னாடி பேங்க்ல வந்து நீங்க பேசி எவ்வளவு திட்ட மதிப்பு பண்ண போறீங்களோ அதுக்கு லோன் கொடுக்கறதுக்கு பேங்க் தயாரா இருக்கா அப்படிங்கறது நீங்க பேங்க்ல பேசிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணுங்க. இப்போ இதுல நான் என்ன பண்றேங்கிறது, நான் என்ன மாதிரி சப்போர்ட் பண்றேங்கிறது, உங்க மாதிரி விவசாயிகளுக்கு நான் என்ன பண்ணலாங்கிறத நான் சொல்றேன். இப்போ கவர்மெண்ட் சைட்ல அப்ளை பண்ணி மானியம் வாங்கி கொடுக்கறதுக்கு உண்டான கம்ப்ளீட் சப்போர்ட் நம்ம பண்றோம். ஸோ இந்த பண்ணைக்கு நம்ம அப்படிதான் பண்ணி கொடுத்தோங்க. ஏழு லட்சம் ரூபா வந்து மானியம் வாங்கி கொடுத்தோம். இதுல வந்து என்னன்னா, நீங்க வந்து பேப்பர்ஸ் மட்டும் கொடுத்துட்டீங்கன்னா போதும். அதுக்குண்டான திட்ட அறிக்கையை ரெடி பண்ணி கவர்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணி அங்கிருந்து அப்ரூவல் வாங்கி கொடுக்கறதுல இருந்து மானியம் உங்க பேங்க்குக்கு வர வரைக்கும் எல்லாமே நம்ம வந்து எல்லா வகையான சப்போர்ட்டுமே நம்ம வந்து தனிநபர் ஆகக்கூடிய உங்களுக்கு வந்து புதுசா இந்த மாதிரி கோழி பண்ண வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்படுறவங்களுக்கு நம்ம வந்து பண்ணி கொடுக்குறோம். ஆஹ் இது அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா, இது வந்து தமிழ்நாடு ஃபுல்லா எங்க வேணாலும் நம்ம வந்து பண்ணலாம். இது வந்து மத்திய அரசினுடைய திட்டங்க. இது பர்டிகுலர் டிஸ்ட்ரிக்ட்க்கு மட்டும் எலிஜிபிளானு கிடையாது. இது ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லா வந்து எலிஜிபிலிட்டி இருக்கு. இவர் தான் இந்த பண்ணையோட உரிமையாளருங்க. இவருக்கு தான் நம்ம இந்த இது வந்து பண்ணி கொடுத்தோம். ஸோ இவரு வந்து நம்ம இந்த பண்ணையை பத்தி ஒரு சிம்பிளா உங்ககிட்ட சொல்லுவாரு.
சார் வணக்கம் சார்.
வணக்கங்க, என் பேர் கிருத்திக்குங்க. நாங்கள் ஈரோடு மாவட்டம் தாமரப்பாளையத்தில் நாங்கள் கோழி பண்ணை வச்சுருக்கோங்க. இப்போது
ஓகேங்க சார். இப்போ எவ்வளோ நாளாக கோழி பண்ணை வச்சுருக்கீங்க சார்?
இப்போது நம்மளது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எக்ஸிஸ்டிங் ஃபார்ம் வந்து மூணு வருஷமாக இருக்குங்க. இது வந்து நியூவாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ஃபார்முங்க. இதுதான் ஃபஸ்ட் பேட்ச் இறக்கியிருக்குங்க.
ஓகே
இந்த இதுக்கு தான் சப்சிடி நாங்கள் அப்ளை பண்ணியிருந்தோம். இப்போது ப்ராசஸ் முடிஞ்சு இப்போ எல்லாமே இதாகிட்டு இருக்குங்க.
ஓகேங்க சார். உங்களுக்கு எப்படி ஃபஸ்ட்டு சப்சிடி தராங்கன்னு தெரிய வந்துச்சு?
சப்சிடி ஆக்சுவலாக பிஎம்இஜிபி ஸ்கீம் யூடியூப்பில் தான் பார்த்தேங்க.
யூடியூப்.
மறுபடியும் பார்த்துட்டு நம்ம ஃப்ரெண்டு மூலியமாக இவங்க கான்டாக்ட் கிடச்சதுங்க.
Okay sir.
அப்புறம் அவருக்கு ஏற்கனவே பண்ணி கொடுத்துருக்காங்க இதே சேம் செட்டுக்குங்க. அதனால நானும் அப்படியே அவர் ஃபாலோ பண்ணிக்கிட்டேங்க.
ஓகேங்க சார். எவ்வளோ சார் உங்களுக்கு மானியம்?
நம்ம ஏழு லட்ச ரூபாய்ங்க.
ஏழு லட்ச ரூபா.
ஆமாங்க.
ஓகேங்க சார். இப்போ இந்த ஏழு லட்சத்தில் நீங்கள் என்னெல்லாம் வாங்கியிருக்கீங்க, எப்படி யூஸ் பண்ணீங்க கோழி பண்ணைக்கு?
கோழி பண்ணைக்கு நம்ம எக்யூப்மெண்ட்ஸுக்கும் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் மிங்கிள் பண்ணி தான் யூஸ் பண்ணியிருக்குங்க. நம்ம அது ஓவரால் எஸ்டிமேட் பார்த்தீங்கன்னா அது ஒரு கோடி முப்பது லட்சம் ரூபாய்ங்க. அதில் ஏழு லட்ச ரூபா நம்ம மிங்கிள் பண்ணி தான் யூஸ் பண்ணியிருக்குங்க.
ஓகேங்க சார். இப்போது இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் பண்ணீங்க. ஸோ மற்ற விவசாயிகளும் இதை பண்ணலாமா? பயனுள்ளதாக இருக்குமா?
ஆ பண்ணலாங்க. இது மானியம் கிடைக்கிறது ஏழு லட்ச ரூபா கிடைக்குதுங்க. ஓப்பன் செட்னா அவங்க சின்னதாக போடும்போது அந்த ஏழு லட்சம் ரூபாய்ங்கிறது அவங்களுக்கு நல்ல யூஸாக தான் இருக்குங்க. இப்போ நமக்கு பெரிய இது இல்லைனாலும் நமக்கு ஒரு டியூக்கு ஆகுங்க. சின்ன செட்டுங்கும் போது உங்களுக்கு மேக்ஸிமம் அதிலே ப்ரா ப்ராஃபிட்டபுளாக தான் இருக்கும். உங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் போது கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் யூஸ் பண்ணிக்கலாங்க.
ஓகேங்க சார். இப்போ உங்களோட பண்ணை பார்க்கவே ரொம்ப ஹைடெக்காக இருக்குது.
சரி,
இந்த பண்ணையோட சிறப்பு அம்சங்கள் எதனா சொல்ல முடியுமா?
இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஓப்பன் செட்டை கம்பேர் பண்ணும்போது ஒரு கோழி விடுற இடத்துல இது ரெண்டு கோழி விடலாங்க. ஒன்னே கால் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு கோழி விடுவாங்க ஓப்பன் செட்லங்க. இது ஒன்னே கால் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ரெண்டு கோழி விடலாங்க. அப்புறம் ஜிசிலேருந்து இது எல்லாமே கொஞ்சம் ரேட் சேர்த்து தாங்க.
ஓகேங்க சார். இது ஓகே, இது ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கா சார்?
அப்புறம் லேபர் டிபெண்டன்சி கிடையாது, ஃபுல்லி ஆட்டோமைஸ்டுங்க.
என்ன என்னெல்லாம் ஆட்டோமேட்டிக் பண்ணியிருக்கு?
ஃபீடர், நிப்பல், லைட்டுங்க, ஃபேனு, ஃபுல்லி ஏர் கன் ஷெட்டு பேர் ஈஸி ஷெட்டு தான், என்விரான்மெண்டல் கண்ட்ரோல் செட்டுங்க. ஸோ கோழிக்கு வந்து நம்ம என்விரான்மெண்ட்டை கண்ட்ரோல் பண்ணி ப்ராப்பரான ஈக்குவலான இதை கொடுக்குறது. டே ஒன்லேருந்து தேர்ட்டி ஃபிஃப்த் டே வரைக்கும் நம்ம கிராஜுவலாக டெம்பரேச்சரை குறைச்சி ஒரே மாதிரி டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணுறாங்க.
ஓகேங்க சார். சார், இப்போ இந்த மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விவசாயிகள் இதில் வந்து இந்த மானியம் வாங்கணும்னா உங்களை தொடர்பு கொள்ளலாமா?
கண்டிப்பா கண்டிப்பா. இது வந்து நம்ம ஈரோடு மாவட்டத்துக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லா நம்ம வந்து பண்ணி கொடுக்குறோம். ஸோ அதான் இது வந்து ஹைடெக். இது இதுக்கும் சப்சிடி இருக்கு, சின்ன லெவல் பண்றதுக்கும் சப்சிடி இருக்கு. நான் பிராய்லர் மட்டும் கிடையாது, நாட்டுக்கோழி, வாத்து, வான்கோழி இந்த மாதிரி பண்றது, காடை இந்த மாதிரி வளர்ப்புக்கும் சப்சிடி இருக்குங்க. அதே ஏழு லட்சம் ரூபா சப்சிடி இருக்குது அதிகபட்சம்.
ஓகேங்க சார். இந்த விஷயம் நிறைய விவசாயிகளை போய் சேரணும்னு சொல்லிட்டு எங்கள் சேனல் சார்பாக நன்றியும் வாழ்த்துக்களும் தெரிவிங்க சார். நன்றி சார்.
கண்டிப்பா கண்டிப்பா.
Thank you sir.
நன்றி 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 நன்றி.
சரி, thank you.